செங்கல்பட்டு அருகே அகழாய்வில் முதல் முறையாக 5000 ஆண்டுகள் பழமையான குழந்தையின் எலும்புக்கூடுகள் கண்டெடுப்பு. கீழடியை காட்டிலும் பழமை வாய்ந்தது என தொல்லியல் துறை பேராசிரியர் தகவல். சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை சார்பில் செங்கல்பட்டு அருகே பாத்தூர் செட்டிமேடு பகுதியில் 24 நாட்களாக சென்னை பல்கலைக்கழக தொல்லியல் துறை தலைவர் டாக்டர் சவுந்தரராஜன் தலைமையில் அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. அகழ்வாய்வில் முதல் முறையாக கற்காலத்தைச் சேர்ந்த 9 முதல் 11 வயதுள்ள குழந்தையின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த எலும்புக்கூடு தோராயமாக 5000 ஆண்டுகள் பழமையானது எனவும் Tamilnadu டில் முதல் முதலாக குழந்தையின் முழு எலும்புக்கூடு கிடைத்துள்ளதாக தொல்லியல் துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதி கீழடியை காட்டிலும் பல ஆயிரம் காலத்துக்கு முந்தையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து இரும்பு மற்றும் சங்க காலத்தைச் சேர்ந்த பாத்திரங்களின் பானையோடுகள், பண்டைய கீறல் உள்ள பானையோடுகள், சுட்டமண்ணால் செய்யப்பட்ட காதணிகள், இரும்பால் செய்யப்பட்ட வில்லின் முனை மற்றும் செம்பு காலத்தில் முந்தைய சுடுமண்ணால் ஆன வண்ண பானையோடுகள் என பல்வேறு பழமையான பொருட்கள் எடுத்துள்ளனர். சுமார் 1.86 மீட்டர் ஆழத்தில் பழங்கால பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தொடர்ந்து பல்வேறு பழங்கால பொருட்கள் கிடைக்கப்பெற்று வருவதால் அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு கிடைக்கப்பெற்ற எலும்புக்கூடுகள் DNA பரிசோதனை உள்ளிட்டவற்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சொல்கிறீங்க சார். இது மாதிரி வேறு எங்கேயாவது Tamilnadu டில் இதுக்கு முன்னாடி கிடச்சிருக்குங்களா?
ஒரு சில இடங்கள் கிடைத்துள்ளது. ஆனால் இவ்வளவு துல்லியமாக இவ்வளவு ஒரு கிடைக்கப்படவில்லை. ஒரு சில எலும்புக்கூடுகள், ஒரு போன்ஸ் இந்த மாதிரி தான் கிடைச்சிருக்கு. ஆனால் முழு அந்த எலும்புக்கூடு தலையுடன் கூடிய ஒரு குழந்தையின் அந்த எலும்புக்கூடு கிடைக்கப்பட்டது. நான் என்னுடைய நினைவு நாலேஜ் வரைக்கும் இது வந்து இங்கே தான் முதல் முதலாக கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய கற்காலத்தில் 9 முதல் 11 வயதுடைய ஒரு குழந்தையின் அரிய அதாவது சைல்டு பரியல் என்று சொல்லப்படுகின்ற தலையுடன் மற்றும் ஸ்கெலிட்டன் என்று சொல்லப்படுகின்ற முழுவதுமான அந்த எலும்பு கூடு கிடைக்கப்பெற்றது. இது முதன் முதலாக தமிழகத்தில் எங்கள் துறை பழங்கால வரலாற்று மற்றும் தொல்லியல் துறை சென்னை பல்கலைக்கழகம் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு முந்தைய பல ஆய்வுகளில் பல்வேறு காலகட்டங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு இருந்தாலும் முதல் முறையாக முழுவதுமான ஒரு அகழாய்வு இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு புதிய கற்காலத்தில் மனிதன் வாழ்ந்த எச்சங்கள், அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் மற்றும் அவர்களுடைய பரியல்கள், அவர்கள் ஈமச்சடங்குகள் செய்த அந்த சிறுமியின் அல்லது சிறுவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மனித எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. புதிய கண்டுபிடிப்பாக நாங்கள் கருதுகின்றோம்.